நமோ நமஹ. ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ. சத்குரு சாயி நமோ நமஹ. அடுத்து தாரா அப்படின்ட்டு கோலார் பெங்களூர்ல கோலார் தங்க தங்க வயல்ல வேலை பண்றாங்க, அங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு புது வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. கண்டிப்பா அவங்களுக்கு வாழ்க்கை கிடைக்கும், நல்லபடியா இருப்பாங்க. அவங்களுக்காக ஒரு மட்ட ஒரு பசுவரட்டி பரிகாரம். ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. அடுத்து திருமதி லலிதா, அவங்க வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், தொண்ணூத்தெட்டு வயசு பாட்டி. அவங்க ஒரு பிரார்த்தனை வைக்கிறாங்க. என்ன பிரார்த்தனை தெரியுமா? அவங்களுடைய பிரார்த்தனை, தன்னுடைய மருமகள் ராதிகா தன்னோட பேசணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றாங்க. மருமகள் நல்லா அன்பா இருந்தவங்க திடீர்னு எதுக்காக தெரியல, தொண்ணூத்தி எட்டு வயசு அந்த வயதான அந்த பாட்டிக்கு அந்த விளக்கு ஏற்றுங்க, கரெக்டா எனக்கு வைக்காம விளக்கு வச்சுங்க பாருங்க, விளக்கு நேரம் வச்சுங்க, எனக்கு வைங்க. ஆஹ் அந்த தொண்ணூத்தி எட்டு வயசு பாட்டி ராதிகா, அவங்களுடைய மருமகள் ராதிகா பேசணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்காக இந்த பசுவரட்டி பரிகாரம். ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. அடுத்து அம்பிகா பாட்டி அயனாவரம், அவர்கள் தன்னுடைய உடல் வலி, கை கால் வலி அனைத்தும் நிவர்த்தி ஆகணும்னு தொடர்ச்சியா பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அம்பிகா பாட்டி அவங்களுக்காக இந்த பசுவரட்டி பரிகாரம். ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாய். அடுத்த பிரார்த்தனை நம்முடைய தொடர்ச்சியா வேண்டிக்கிறேன். காட்டுக்கோட்டை அப்படின்னு கள்ளக்குறிச்சி பக்கத்துல இருந்து வந்து ஒரு சகோதரி வேண்டிக்கிறாங்க. காட்டுக்கோட்டை ஆஹ், குமாரி, அந்த குடும்பத்துல இருந்து ஆஹ், ரொம்ப பெரிய சிரமம் அப்படின்னா ஒரு ரொம்ப நாளா அவங்க வேண்டிக்கிறாங்க. என்ன வேண்டுதல்னா, அந்த சகோதரிக்கு இருக்கும் ஒரு அறுபது வயசு இருக்கும், ரெண்டு பிள்ளைங்க, நல்ல பெரிய ஒரு ஜமீன்தார் மாதிரி அந்த அந்த கிராமத்துல இருந்தாங்க. நிறைய நில புலன்கள், ஒரு ரைஸ் மில்லு எல்லாம் வச்சிருந்தாங்க. திடீர்னு அவங்க கணவர் காலமாயிட்டாரு. வாங்கின கடன், அரசாங்கத்துல வங்கியில வாங்கின கடனை அடைக்க முடியல. வருமானம் திடீர்னு இல்லாம போனதுனால அந்த பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படியான ஒரு சூழ்நிலையில அந்த அம்மா ரொம்ப சிரமப்பட்டாங்க. அந்த சகோதரி.
அதுலேருந்து மீட்டு எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகி போச்சு. இப்போ இன்னைக்கு வந்து இந்த இன்றைக்கு இந்த நிமிஷத்துல வந்து நன்றி சொல்லிட்டு போனாங்க. அது தனியா ஒரு காணொலி எடுத்துக்கிறோம். அந்த பிள்ளைகள் படிச்சு முடிச்சுட்டாங்க, வேலைக்கு போறாங்க, கடனெல்லாம் அடைச்சு முடிச்சுட்டாங்க, கொஞ்சம் நிலத்தை விற்று அந்த ரைஸ் மில்லெல்லாம் மீட்டுட்டாங்க. இப்போ தொழில் நல்லா கிடையாது. அவங்க வீடு கட்டணும், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு அடுத்த வே வேண்டுதலை வச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்காக இந்த பசுவரடி பரிகாரம் பண்ணுறோம். ஓம் சாயி நம, ஸ்ரீ சாயி நம, ஜெய் ஜெய் சாயி நம, சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய் ஜெய் சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம. சாய்ராம். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நிறைய அன்பர்கள், நிறைய நண்பர்கள், நிறைய சாய் சொந்தங்கள் இந்த பரிகாரத்தை கேட்டிருக்கிறாங்க, கேட்டிருக்கிறீங்க. அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்க குறிப்பீடு பண்ணியிருக்கீங்க. உங்களுக்காக அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த பிரார்த்தனை நேரத்துல, இந்த பரிகார நேரங்கள்ல இன்னும் நம்ம மட்ட தேங்காய் பரிகாரம் பண்றோம், தூணி பூஜை பண்றோம், கூட்டு பிரார்த்தனை பண்றோம். அவங்கவுங்க பேர்ல அந்தந்த நாள்ல நட்சத்திர தினம், அதாவது உங்களுக்கு என்ன நட்சத்திரமா இன்னைக்கு அவங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க இந்த யூடியூப்பை பார்த்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவீடு பண்ணீங்கன்னாக்கா உங்க நட்சத்திரத்துக்கு உங்க பேர் ராசி நட்சத்திரத்துக்கு சங்கல்பம் பண்ணி உங்களுக்கான பிரார்த்தனை பண்றது அப்படிங்கிற ஒரு வழக்கத்தையும் நம்ம வச்சிருக்கிறோம். அதனால அடுத்தடுத்து வரக்கூடிய நிறைய பதிவுகள்ல, நிறைய பிரார்த்தனை நேரங்கள்ல நம்ம இந்த பிரார்த்தனைகளை கூட்டா பண்ணி இந்த மாதிரி பசு வரட்டி ஸ்பெஷலா இதுக்காகவே தயார் பண்ண பசு வரட்டி, வேற எந்த இதுவும் இல்லாம பசு பியூரா பசு வரட்டி இது நம்ம வந்து பாருங்க, மாடலே வித்தியாசமா இருக்கு. இதை வந்து சமர்ப்பணம் பண்றோம் தூணியில. தூணியின் நேரத்துல பக்தர்கள் கொடுக்குறோம் தூசு தூசாக. அதனால அதுக்கான இந்த பரிகாரத்தை இந்த இன்றைய இந்த பசுவரட்டி பரிகாரத்தை இன்று இதை கொண்டு போயிட்டு நம்ம சமர்ப்பணம் பண்ண போறோம் இந்த தூணியில. நீங்களும் கூட வாங்க, உங்களுக்கான அந்த பரிகாரமும் நிவர்த்தியான மாதிரி நீங்க மனசுல மானசீகமா நீங்க வேண்டுதல் பண்ணிக்கங்க. கண்டிப்பா அது நிறைவேறும், கண்டிப்பா நிறைவேறும்.